ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. இந்த வீடியோவில் நம்ம தீபக் அண்ட் மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரி ஆயிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். லைவ்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றியும் வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 8 தமிழ் இன்ட்ரெஸ்டிங்கான செஷனை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கு. ஸோ ஒரு பக்கம் என்னன்னா தீபக், இன்னொரு பக்கம் என்னன்னா ராணவ் அண்ட் நம்ம மஞ்சரி வந்து உள்ள என்ட்ரி ஆகுறாங்க. ஸோ நான் பொல்லாதவன் அப்படின்ற சாங்கை போட்டுட்டு உள்ள வரும்போதே ஆஹா வந்துட்டான்டா வந்துட்டான்டா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ ராணவ் ரொம்ப ஃபிட்டாக இருக்காப்புல, கொஞ்சம் இன்ஜுரி இருக்கு போல தெரியுது, வலிக்கு தான் லைட்டாக வந்து பேசிகிட்டு இருந்தார். ஸோ நான் வெளியே போனேன், எல்லாம் என்ஜாய் பண்ணேன், சூப்பராக இருக்கேன் அப்படின்ற மாதிரி ராணவ் அவருடைய கருத்துக்களை வந்து சொல்லும் பொழுது ரொம்ப அற்புதமாக இருந்தது. மஞ்சரி நான் எதுக்காக இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு வந்தேனோ அது வந்து நிறைவேறிடுச்சு அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து நம்ம முத்துக்கிட்ட ஜாக்லின் கிட்டலாம் ரொம்ப சூப்பராக பேசிகிட்டு இருந்தாங்க. அதாவது ஜாக்லின் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்து இந்த மாதிரி பெட்டி நான் எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல, எனக்கு பயமாக இருக்குடி, எனக்கு யாருமே இங்கே இல்லடி, உங்ககிட்ட பேசணும்டி அப்படின்னு சொன்னோன்னு உன்னை மிஸ் பண்ணண்டி அப்படின்னு ஒரே அழுக. உடனே இருடி வந்துட்டேன்ல, இனிமேல் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. அட்லீஸ்ட் அவங்களாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடுத்துருக்கலாம் ஜாக்லினை. பட் தடுக்காமல் விட்டது அப்படிங்கிறது ரொம்ப என்ன சொல்கிறது, கொஞ்சம் சிரமமான ஒரு விஷயம் தான். ஜாக்லின் எலிமினேட் ஆகிட்டாங்க அப்படிங்கிறது இன்னும் அவங்க எப்படி தாங்க போகிறாங்கன்னு தெரியல மஞ்சரி. இன்னொரு பக்கம் முத்து, இன்னொரு பக்கம் தீபக் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபர்ஷன் ரூம்லேருந்து உள்ளே வந்தோடனே அப்படி எல்லாம் கட்டிப்பிடிக்கிறாங்க. முத்துவை போய் ஒரே பிடி தூக்குறாரு, ஒரு தூக்கு தூக்கிட்டு ஒரு கிஸ்ஸு, இது தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்ததுடா உனக்காக அப்படின்ற மாதிரி ஒரு கோடு வேற சொல்லிட்டு போயிட்டாரு. நீ தாண்டா வின்னரு முத்துக்குமரா, வேற லெவல், நீ விளையாடுறா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாரு. அப்புறம் முத்துக்குமரன் மிஸ் பண்ணது, அப்புறம் பொங்கல் ஊட்டினது, அப்புறம் நிறைய விஷயங்கள் பண்ணார்ல, அதெல்லாம் வந்து டிஸ்கஷன்ஸ் போகுது. இந்த மாதிரி நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்ட்டு. எங்கடா வெளியே போய் எங்கடா ஷோ பார்க்க முடியுது, திடீர்னு ஒய்ஃப் வந்து ஒரு ஃபோன் எடுத்துகிட்டு வரா, திடீர்னு பொங்கல் சாப்பிட சொல்கிறா, இதுன்றா, டிவிலேருந்து கூப்பிட்றாங்கன்றா, இது பாரு உன்னை பற்றி தேடி பேசியிருக்காங்கன்றா, எனக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சுடா சாமி அப்படின்ற மாதிரி வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் பிஆருடைய முக்கியத்துவம் என்ன, அதனுடைய பங்களிப்பு என்னங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தால சௌந்தர்யாவுக்கு போய் ஒரு ரிவ்யூ எடுப்பாருன்ட்டு. பட் ஆனால் பிஆர் வைக்கிறது அவங்கவுங்க இஷ்டம், அதெல்லாம் வந்து ஷோவுடைய ஃபார்மேட்டுக்கு வேணும், புஷ்ஷுக்கு வேணும்னு முத்துக்குமார் ஒரு கேள்வி கேட்குறான். அப்போ எப்படின்னு அது கரெக்டுன்றீங்களா தப்புன்றீங்களான்னு சொல்லி கேட்குறப்ப என்னை பொறுத்தவரைக்கும் ஓகே தான்டா, அதை வச்சு ஓட்டு கன்வெர்ட் ஆகிற மாதிரி எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டார். அப்போ சௌந்தர்யா என்ன தான் பெய்டு பாட்டு வச்சாலும் அது ஓட்டாக வந்து கன்வெர்ட் ஆகாது, இன்னும் தத்தளிச்சுட்டு தான் இருக்கா அப்படின்றத ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து சொல்லிட்டாரு. So that is good. PR வைக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே வந்து நார்மல் தான், அதை வச்சுட்டு வரட்டும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்றத நார்மலைஸ் பண்ணிட்டாங்க. அப்போ தீபக்கும் நார்மலைஸ் பண்ணிட்டாரு, வெளியே இருக்கும் நார்மலைஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்த சீசன் நீங்கள் உள்ளே போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பிஆர் வச்சுட்டு நீங்கள் உள்ளே போங்க அப்படிங்கிறத நான் வந்து இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். சரியா? அடுத்து வந்து ஜாக்லின் அண்ட் மஞ்சரியோடைய பாண்டிங். ஸோ அவங்கள வந்து கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். என்னம்மா எப்படி இருக்குது வெளியே அப்படின்னு மாதிரி கேட்குறாங்க. ஜாக்லின் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்கேன்னொடனே நான் நல்லா இருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த டாஸ்கில் அவங்க நிறைய டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முத்து அப்புறம் தீபக் அர்ணவ் இவங்கெல்லாம் ஒரு டிஸ்கஷன் போகுது. நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. வெளியே போனதுலேருந்து ரெஸ்பான்ஸ் சும்மா அள்ளுதியா, எனக்கு நிஜமாவே ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அப்புறம் முத்து கேட்குறானே, ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்களானே அப்படின்றான். கண்டிப்பாடா தம்பி, நீ என்னை கேட்ட பாரு, பொங்கலுக்கு கேட்ட பெட்டி எடுத்து எனக்காக சொன்ன பாரு, அதுக்கெல்லாம் வந்து வேறு லெவலில் நான் வந்து சந்தோஷப்பட்டேன்டா அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லிட்டு இருந்தார். கட் பண்ணால் ராணவ் வந்து பேசிகிட்டு இருக்காப்புல. ஸோ ராணவ் வந்து ரியா அண்ட் ஆனந்தி இவங்க எல்லாருமே வந்து ராணவ ரொம்ப புகழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அந்த ஃப்ரேமில் ஒன்றை பார்த்ததுக்கு பயங்கரமாக இருக்குடா ராணவா, சூப்பராக இருந்தடா. நம்ம கூட சொல்லியிருந்தோம்ல, அந்த குறும்படம் பார்க்கும்போது ராணவுக்கு வந்து அவன் ஹைட்டுக்கும் அந்த ஆளோடைய அந்த அம்சத்துக்கும் சூப்பராக இருக்கான் பார்க்குறதுக்குன்னு சொல்லியிருந்தோம்ல, அதே மாதிரி தான் எல்லாம் ஃபீல் பண்ணுறாங்க. அந்த ராஜாவை நான் பார்த்து கத்தி எடுத்து சீவனோடனே வேறு மாதிரி இருந்தேன்னாங்க. ஏ உங்கேயா குறும்படம் போட்டீங்க, நேற்று இங்கே போட்டாங்கடா, சூப்பராக இருந்துச்சுடா அந்த குறும்படம் அப்படின்னு சொன்னோடனே ஐயோ நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி ராணவ வந்து பேசிகிட்டு இருந்தான். ஸோ இந்த மாதிரி லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா உள்ள 3 பேர் வந்து அவங்க என்னென்ன வச்சுருக்காங்க, என்னென்ன டெசிஷன் எடுத்திருக்காங்க, அவங்க வாழ்க்கையில் எப்படி நடந்திருக்கு, இந்த பிக் பாஸ் வீடு அவங்களை எப்படி மாற்றிருக்குங்கிறத அழகாக சொன்னாங்க. மஞ்சரிக்கு நான் நினச்ச பேர் எனக்கு கிடச்சிருச்சு அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க, நல்லா இருந்தது. சரியா, அடுத்து கட் பண்ணால் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நான் கவர் பண்ணல. என்னென்னா ஜோவிகா, ராபர்ட் மாஸ்டர் மற்றும் வனிதாக்கா உள்ளே வந்திருந்தாங்க அவங்களுடைய படம் ப்ரமோஷனுக்கு. அந்த படத்தை பார்த்தா இதெல்லாம் என்னடா படமாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அப்படி ஒரு மொக்க படத்தை எடுத்து வச்சு ப்ரொமோஷன் பிக் பாஸ்க்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறது தான். அப்போ அதோடைய தராதரம் எப்படி இறங்கிருச்சு பாருங்கள், பிக் பாஸோடைய தராதரம் புரியுதா உங்களுக்கு? கேட்டால் 3 பேர் கண்டஸ்டண்ட்டாக இருந்தோமாங்க. ராபர்ட் 6வது சீசனு, சுனித் நம்ம வனிதா வந்து பார்த்தீங்கன்னா 3, ஜோவிகா 7. ஸோ அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்களா ஜோவிகா வேறு. எப்படி இருக்க போத படம் அப்படின்ற மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. என்னடா பிக் பாஸில் வந்தால் ப்ரொடியூஸ் பண்ணலாம் படத்தை, அந்தளவுக்கு சம்பாத்தியம் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.